ஊர், அங்கே தானே நம்ம போனோம். கேதார்நாத்தோ பத்ரிநாத்தோ நம்ம சொந்த ஊர் இல்லை.
இல்ல.
அப்போ நம்ம சொந்த ஊர் வந்து எங்கே இருக்குது? மேலூர் தான் நம்ம சொந்த ஊர். மேலூர்னா ஆகாயத்தை நோக்கி நான் சொல்லலை, நமக்குள்ளேயே நான் சொல்கிறேன்.
ம்.
நமக்குள்ளேயே மேலூரை நோக்கி போகணும். கேதார்நாத் பத்ரிநாத்லாம் போனீங்க, ஈஸ்வரனை எங்கேயாவது பார்த்தீங்களா?
செல்வம்
அப்பல்லாம் எனக்கு தெரியல. நான் சின்ன வயசுல போயிட்டு வந்தேன். எனக்கு அப்ப அத பத்திலாம் அவ்வளவா தெரியல.
தூக்கத்தெல்லாம் சேர்த்து விட்டார்.
ஆ,
தூக்கலை.
ஆ சொல்றாங்க, இப்பதான் சொல்றாங்க. இப்பவும் நாங்க அமர்நாத் போயும் தெரியும்னாங்க. ஒண்ணுமே என் கண்ணுக்கு படல.
எதுவுமே கண்ணுக்கு படல. கேதார்நாத்தில் போயும் பா ஈஸ்வரனை பார்க்க முடியல, பத்ரிநாத் போனாலும் ஈஸ்வரனை பார்க்க முடியல, இல்லையா?
ஆமா.
அப்போ எங்கே போனால் பார்க்கலாம் ஈஸ்வரனை?
சாமி நீங்க தான் சொல்லணும்.
ஆ
சாமி நீங்க தான் சொல்லணும். எங்க போனா பார்க்கலாம்.
செல்வம் பண்ணுவார்.
ஆ இறைவன் வந்து நமக்குள்ளே இருக்காருமா. அவரை தேடி வெளியில் அலைஞ்சா எங்கேயுமே பார்க்க முடியாது.
இது இது
இறைவன் எங்கே இருக்காரு?
நமக்குள்ள.
நமக்குள்ளே இருக்காரு. நமக்குள்ளே அவரை எப்படி தேடணும்னு தெரியாமல் நம்ம இருக்கோம்.
ஆ.
நமக்குள்ளே அவர் இருக்காருன்னு தெரியுது, அவரை எப்படி நம்ம தேடுறது, அவரை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, தேடுறது, அது தெரியல நம்மளுக்கு. அதை தெரிஞ்சவங்க தான் தவ யோகமாக பண்ணி போனவங்க தான் அதெல்லாம். அவங்கள ஈஸ்வரனை கண்டுபிடிச்சிட்டவங்க அவங்களாம், இல்லையா? நம்ம வழி தெரியாத இங்கே இருப்பாரா அங்கே இருப்பாரா, எங்கே போனால் ஈஸ்வரனை பார்க்கலாம், அவனோட ஐக்கியமாகணும் நம்மளுக்கு அப்படின்னு நம்ம தேடி போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு இடமா பார்த்து போகிறோம். ஆனால் எந்த இடத்துலையும் ஈஸ்வரன் இல்லை. புரியுதுங்களா? காரணம் என்ன? எந்த இடத்துல ஈஸ்வரன் இல்லாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் ஒளிஞ்சிருக்கிறது நம்ம மனசில். அது நம்மளுடைய உள் மனசில் அவர் இருக்கார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அவரை வெளி மனசில் தேடின்னு இருக்கோம். அப்போ நம்ம உள் மனசுக்கு போனால் தானே அவரை பார்க்க முடியும்.
ம்.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே, அவர் ஏதும் அறியாதவர் ஞானத்தங்கம். அப்போ அவருடைய இருப்பிடத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அவர் இருப்பிடம் நமக்கு எங்கே இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? உங்க யாருக்காவது தெரியுமா இருப்பிடம் எங்கே இருக்கு? நமக்குள்ள இருக்கு, மனசுல இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
மனசுலதான்.
மனசு எங்க இருக்கு? இது இல்லை மனசு. ஆ ஆ இது இல்லை மனசு. மனசுன்றது இது உருவ மத்தியம். நீங்க ஏன் அங்கே பொட்டு வைக்கிறீங்க? வேற எங்கேயாவது வைக்க வேண்டியதானே? இறைத்தன்மை அந்த இடத்துல இருக்குது.
ஃபோன் வருது.
இறைநிலை ஈஸ்வரன் குடியிருக்கிற இடம் அது.
ஆ அவரு கட் பண்ணலாமா அட்டன் பண்ணலாமா?
அதனால தான் நம்ம வந்து பிரசாதத்தை வாங்கி இந்த இடத்துல வைக்கிறோம்.
ஐயா ஃபோன் வந்துன்னு இருக்கு.
என்ன யாரு?
அது எப்படி?